அத்தியாயம் 6. கோகர்ணத்தின் கதை. ஸ்ரீ குரு ஸ்ரீபாத வல்லபரின் கதையை சித்தர் வாயிலாக கேட்ட நாமதாரகன், ஐயனே, இருளை விரட்டும் ஒளி போன்று தாங்கள் கூறியவை என் குரு பரம்பரை பற்றிய ஐயத்தை அகற்றிவிட்டன. ஆயினும் நமது ஸ்ரீ குருவே மும்மூர்த்தி வடிவம் என்னும்போது அவர் தெய்வ தரிசனத்திற்காக புனித யாத்திரை மேற்கொள்ள வேண்டிய அவசியம் யாது? குறிப்பாக அவர் கோகர்ணம் செல்ல நினைத்தது ஏன்? கோகர்ணத்தின் பெருமை யாது என்பதை தயை கூர்ந்து எனக்கு விளக்க வேண்டும் என வணங்கி கேட்டான். இதனால் மகிழ்வுற்ற சித்தர், தத்தாத்ரேயர் பரம்பொருள் என்பது உண்மையே. எனினும் அவர் புனித யாத்திரை மேற்கொண்டது தமது நன்மைக்காக அல்லாது துறவிகளை ஆட்கொள்ளவும் நம் போன்ற சாதாரண மக்களுக்கு பிரார்த்தனை, யோகம் மற்றும் புனித யாத்திரையின் முக்கியத்துவத்தை உணர்த்தவுமே அவர் யாத்திரை மேற்கொண்டார். அவர் செல்ல விரும்பிய கோகர்ணத்தை பற்றிய சுவையான கதையை இப்போது கூறுகிறேன், கேட்பாயாக. பிரம்ம புத்திரராகிய புலஸ்தியரும் அவரது மனைவி கைகேயியும் தீவிர சிவபக்தர்கள். இவர்கள் தினமும் சிவனை தொழுத பின்பே உணவு கொள்வதை வழக்கமாக கொண்டிருந்தனர். ஒரு நாள் இவர்களின் பூஜைக்கு லிங்கம் ஏதும் அகப்படாது போகவே களிமண்ணால் ஒரு லிங்கம் செய்து அதனை பூஜிக்கத் தொடங்கினர். அப்போது அவர்களைக் காண அங்கே வந்த அவர்களது மகன் தசசிரன் என்னும் ராவணன் இதனைக் கண்டு மனம் வருந்தி, உங்களுடைய மகன்கள் பலவான்களாகவும் மிக்க செல்வம் பொருந்தியவர்களாயிருந்தும் நீங்கள் இவ்வாறு களிமண்ணால் செய்த லிங்கத்தை வழிபடுவது துரதிருஷ்டமானது என்று கூறினான். அவனது அன்னையோ, மகனே, தவறாது நாள்தோறும் ஈசனை வழிபட்டால் கைலாயம் பெறலாம். இன்று வழிபட வேறு லிங்க வடிவம் கிட்டாததால் இவ்வாறு செய்கிறோம் என்று கூறினாள். தனது வலிமையில் கர்வம் கொண்டிருந்த ராவணன், அம்மா, நீங்கள் இவ்வாறு துன்பப்பட வேண்டாம். நான் கைலாயத்தோடு ஈசனையே லங்கைக்கு கொண்டு வருவேன் என்று கூறிச் சென்றான். நேராக கைலாயம் வந்தடைந்த அவன் 20 கரங்களாலும் தனது வலிமை முழுவதையும் உபயோகித்து கைலாயத்தை பெயர்த்து எடுக்க முயற்சித்தான். இதனால் 7 கடல்களும் பொங்கின. உலகை தாங்கும் ஆதிசேடன் தனது படங்களை விரித்தான். உலகை நிலைநிறுத்தும் ஆதிகூர்மம் நடுங்கியது. தேவர்கள் அஞ்சினர். அன்னை உமையவள் ஈசனிடம் ஓடி வந்து, ஐயனே, ஏதோ பேரழிவு நிகழும் என்று தோன்றுகிறது. தாங்கள் இவ்வாறு அமைதியாக இருப்பதேன்? எங்களை காப்பாற்றுங்கள் என வேண்டினாள். உமையவள் வேண்டுகோளை கேட்ட ஈசன் தனது இடது பாதத்தால் இருக்கையை சற்றே அழுத்தவும் ராவணனின் கைகள் மலையின் கீழ் சிக்குண்டு நசுங்கின.
கலங்கிய அவன் உடனே ஈசனை துதித்தான். இதனால் மகிழ்ந்த ஈசன் தனது காலை மெல்ல தூக்கியதும் கைகளை சட்டென விடுவித்து கொண்ட ராவணன் தனது நன்றியை தெரிவிக்கும் வகையில் தனது சிரங்களில் ஒன்றை அறுத்து வீணையின் குடமாகவும் ஒரு தோலை வீணையின் தண்டமாகவும் குடலினை வீணையின் கம்பிகளாக செய்து அகண்ட பக்தியுடன் ஸ்வர ராக சகிதமாய் சாம வேதத்தை இசைக்கலானான். அவன் இசையில் மகிழ்ந்த ஈசன் அவன் முன் தோன்றி அவன் கேட்கும் வரத்தை கொடுக்க சித்தமானார். மிக எளிதில் மகிழ்வுறுவதால் இவர் போலோநாத் என அழைக்கப்படுகிறார். ஈசன் தோன்றியதும் கைகளை குவித்து இணையடிகளில் வணங்கிய அவன், ஈசனே, உம்மிடம் நான் என்ன வேண்டுவேன்? உமது அருளால் பிரம்மா எனது ஜோதிடராக இருக்கிறார். செல்வத் திருமகள் எனது அரண்மனையில் வேலை செய்கிறாள். முப்பத்தி முக்கோடி தேவர்களும் எனது ஆணைக்காக காத்து நிற்கின்றனர். அக்னி தேவன் வண்ணானாயிருக்கிறான். எனது மகன் தேவர்கள் தலைவனாம் இந்திரனை வென்றான். எனது சகோதரன் கும்பகர்ணனோ எவராலும் வெல்ல முடியாதவன். எனக்கோ 6 கோடி ஆண்டு நீண்ட ஆயுள் உள்ளது. உம்மை கைலாயத்தோடு நான் லங்கைக்கு கொண்டு சென்றால் எனது பெற்றோர் உமக்கு நித்திய பூஜை செய்ய ஏதுவாய் இருக்கும். அதை விரும்பியே நான் இங்கு வந்தேன் என்று கூறினான். இதை கேட்ட சிவபிரான், அவ்வாறானால் உனக்கு கைலாயம் தேவையற்றது. அதைவிட மேலான உயிர் போன்ற ஆத்மலிங்கத்தை உனக்கு அளிக்கிறேன். முக்காலம் இதனை நீ பூஜிக்க வேண்டும். ருத்ராபிஷேகம் செய்வதோடு நாள்தோறும் 108 முறை ஷடாட்சர மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். இவ்வாறு 3 வருடங்கள் நீ இடைவிடாது செய்தால் எனக்கு சமமான இடத்தை பெறுவாய். இதை தரிசித்த நொடியில் நீ நாள்தோறும் செய்யும் பாவங்கள் தொலையும். இதை வைத்திருப்பவருக்கு மரண பயம் என்பதே இருக்காது. ஆயின் நீ இலங்கையை அடையும் வரை இந்த லிங்கத்தை பூமியில் எங்கும் வைக்கலாகாது என்று கூறி தனது ஆத்மலிங்கத்தை அவனுக்கு கொடுத்து மறைந்தார். ஆத்மலிங்கத்தை பெற்றதால் தான் சர்வ வல்லமை உடையவனாக ஆகிவிட்டதை எண்ணி உள்ளம் மகிழ்ந்த ராவணன் லிங்கத்தை கவனமாக எடுத்துக்கொண்டு இலங்கையை நோக்கி நடக்கத் தொடங்கினான். இவற்றை தொலைவிலிருந்து கண்ட நாரதர் உடனே இந்திரனிடம் சென்று நடந்தவற்றை கூறினார். ஏதேனும் செய்து ராவணனை இலங்கையை அடையும் முன் தடுக்காவிட்டால் இவ்வுலகமே அழிந்துவிடும் என்று கூற இருவரும் நான்முகனை கண்டு முறையிட்டனர். அவர் செய்வதறியாது இவர்களுடன் விஷ்ணுவை காண புறப்பட்டார். விஷ்ணு இவர்களுடன் சேர்ந்து மீண்டும் கைலாயத்திற்கே வந்து அசுரனான ராவணனுக்கு இப்படி ஒரு வரம் கொடுத்ததற்காக ஈசனை கடிந்து கொண்டார். ராவணனின் பக்தியால் அளவற்ற மகிழ்ச்சியடைந்ததால் அவன் பக்தியால் ஈர்க்கப்பட்டு அந்த லிங்கத்தை தந்தேன் என்று அவர் கூறினார். ஐவரும் கலந்து பேசி இவ்வரத்தை எவ்வாறு பயனற்றதாக்குவது என யோசித்து ஒரு முடிவுக்கு வந்தனர். அதன்படி நாரதர் ராவணனிடம் சென்று, ராவணா, எங்கிருந்து வருகிறாய்? இதென்ன கையில் வைத்திருக்கிறாய் என பேச்சு கொடுத்தார். ராவணனும் மகிழ்ச்சியுடன் நடந்ததை கூறத் தொடங்கினான்.
இந்த சமயத்தில் விஷ்ணு தனது சுதர்சன சக்கரத்தை ஏவி சூரியனை மறைக்குமாறு செய்தார். இத்தருணத்தில் நாரதர், ராவணா, மாலை வழிபாட்டிற்கான நேரம் நெருங்கிவிட்டது. நீ இதை முடித்துக்கொண்டு லங்கையில் செல்வது நல்லது. லிங்கம் கையில் இருப்பதால் வழிபாட்டை செய்ய முடியாது. ஆயின் மாலை வழிபாட்டை நிறுத்தவும் கூடாது என்று கூறியபடியே கடற்கரையை நோக்கிச் சென்றார். ராவணன் குழப்பத்தில் ஆழ்ந்தான். மாலை வழிபாட்டை நிறுத்த விரும்பாத அவன் ஆத்மலிங்கத்தை கீழே வைக்கவும் விரும்பவில்லை. அப்போது விநாயகப் பெருமான் ஒரு சிறுவனை போன்று உருமாறி அங்கே கள்ளிகளை பொறுக்கிக் கொண்டு இருந்தார். அவரை கண்ட ராவணன் அவனை நோக்கி நடந்தான். சிறுவன் அவனை கண்டு பயப்படுவதைப் போன்று நடித்து விலகி ஓடத் தொடங்கினார். ராவணன் உடனே ஒரு அந்தணனாக உருமாறி, பயப்படாதே, நீ யார், உன் தாய் தந்தை பற்றி கூறு என வினவவும் சிறுவன், நீ யார் இது பற்றி கேட்க, என் தந்தை உன்னிடம் கடன் பட்டிருக்கிறாரா என்று கேட்டு ஓடத் தொடங்கினான். ராவணன், அப்பா பயப்படாதே, அன்பினாலேயே இவ்வாறு கேட்டேன் எனவும் விநாயகர் அவரிடம், என் அப்பா ஒரு துறவி போன்று காளை மாட்டின் மீது அமர்ந்தமாறு பிச்சை எடுக்கிறார். என் தாய் பார்வதி போன்றவள். உன்னை கண்டால் எனக்கு பயமாக இருக்கிறது. நான் போகிறேன் என்றதும், உன் தந்தை பிச்சை எடுக்கிறார், நீ சிறுவன், மகிழ்வோடு இல்லை என்று தோன்றுகிறது. நான் லங்காதிபதி, என்னுடன் நீ வந்து தங்கிக்கொள், நீ என்ன கேட்டாலும் தருவேன் என்று ராவணன் கூறினான். சிறுவனோ, முடியாது, உன்னுடன் நான் வரமாட்டேன், நீ என்னை தின்று விடுவாய், எனக்கு பசிக்கிறது, நான் சாப்பிட வீட்டுக்கு போக வேண்டும் என்றான். ராவணன் அவனிடம் மன்றாடி லிங்கத்தை கையில் பிடித்து கொள்ளும்படியும் தான் மாலை வழிபாட்டை செய்துவிட்டு உடனே வந்து விடுவதாகவும் கூறினான். சற்றே யோசித்த சிறுவன் ஒரு கையில் லிங்கத்தை வாங்கி கொண்டான். ராவணனிடம், இது மிகவும் கனமாக இருக்கிறது, நான் உன்னை 3 முறை கூப்பிடுவேன், அதற்குள் நீ வராவிட்டால் நான் இதை கீழே வைத்து விடுவேன் எனவும் ராவணன் ஒத்துக்கொண்டு வழிபாட்டிற்கு சென்றான். சூரியனுக்கு அர்க்யம் கொடுக்கும்போது சிறுவன் முதல் முறை அழைத்தான். பிரார்த்தனை செய்யும் போது இரண்டாம் முறை அழைத்தான். ராவணன் தான் விரைவாக வந்து விடுவதாக சைகை செய்தான். காயத்ரி ஜபத்தின் போது மூன்றாம் முறை அழைத்தார். லிங்கம் மிகவும் கனமாக இருப்பதால் இனி தன்னால் வைத்துக்கொள்ள இயலாது என்று கூவிய சிறுவன் மும்மூர்த்திகளின் அருளை வேண்டியபடி லிங்கத்தை தரையில் வைத்தான். சந்தியாவந்தனத்தை முடித்துக்கொண்டு ஓடி வந்த ராவணன் லிங்கம் தரையில் இருப்பதை கண்டு கோபமடைந்து சிறுவனான விநாயகரை அடிக்கவும், அவரும் அழுது கொண்டே தன் தாய் தந்தையிடம் இது பற்றி கூறப்போவதாக சொன்னபடி ஓடிவிடவும், பூமியிலிருந்த லிங்கத்தை தனது பலமனைத்தும் பயன்படுத்தி எடுக்க முயற்சித்தும் முடியாததால் அவர் மகாபலேஸ்வரர் என பெயர் பெற்றார். அம்முயற்சியில் லிங்கம் ராவணனின் கைகளில் ஏற்பட்ட அழுத்தம் காரணமாக பசுவின் காது போன்று நீண்டதால் கோகர்ணம் பசுவின் காது என பெயர் பெற்றது. ஈசன் தனது பரிவாரங்களுடன் இங்கு குடிகொண்டிருப்பதால் இந்த க்ஷேத்திரம் பூ கைலாயம் என அழைக்கப்படுகிறது. இவ்விடத்தில் சகல தேவர்களும் நல்லோர்களும் கூடி ஈசனிடம் கோரியதை பெற்றனர். இது மிகுந்த புனிதமான இடம் என்று சித்தர் நாமதாரகனுக்கு கூறினார். குறிப்பு: குரு சரித்திரத்தை கோகர்ணத்தில் பாராயணம் செய்வது விசேஷம். முழு சரித்திரத்தையும் பாராயணம் செய்ய முடியாவிட்டாலும் இந்த அத்தியாயத்தை மட்டுமாவது பாராயணம் செய்வது நற்பலனை அளிக்கும்.